Hi friends, welcome back to my channel. பாத்திரம் கழுகுற ஸ்க்ரப்பரை ஃப்ரீசருக்குள்ளே வச்சு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிக்கிறீங்க. அது என்னன்னு தெரியணும்னா இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே வந்து 9 வகையான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
டிப்ஸ் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதுக்காக ஒரு 3 ஸ்க்ராட்ச் பிட்டாக எடுத்திருக்கேன். ஸோ புதுசானது தான் 3 எடுத்திருக்கேன். இது என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மாதிரி பாக்ஸ்லேயே எல்லாம் வந்து உங்களுக்கு அதாவது இந்த ஸ்க்ராட்ச் பிட் வந்து முழுகிற அளவுக்கு இருக்கணும். ஸோ இப்போ இதில் வந்து தண்ணி நான் போட்டுக்கிறேன். தண்ணி போட்டதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்க்ராட்ச் பிட்லலாம் வந்து அந்த தண்ணி நல்லா இழுத்து எடுக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிச்சு அந்த ஸ்க்ராட்ச் பிட்டு. இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் கவர் என்ன ஒரு கவர்லனா போட்டுக்கோங்க, தண்ணியெல்லாம் வெளியே வராதபடி. ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் ஜிப்லாக் கவரில் போட்டுட்டேன். இப்போ இதை வந்து நான் ஃப்ரீசரில் தான் எடுத்து வைக்க போகிறேன். இதை வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னா, இப்போ ஃப்ரீசரில் வச்சு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஐஸ் கட்டி மாதிரி நம்மளுக்கு ஆயிரும். நம்ம எங்கேனா லாங் ட்ரைவ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சில பொருள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக. ஸோ இதை வந்து நம்ம ஐஸ் பேக்காக யூஸ் பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 2 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஆயில் டிஸ்பென்சர்லாம் இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் நாளாக என்ன ஆகும்னா இந்த மேல் மூடி பகுதி பார்த்திங்கன்னா லூஸ் ஆயிரும். ஸோ அதுக்குன்னு வந்து வேறு எதுவுமே புதுசாக வாங்காமல் நம்ம வீட்டில் சும்மா நம்ம பசங்க யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு சில வந்து ஓட்டையாக இருக்கும் இந்த மாதிரி பலூன்ஸ்லாம். ஸோ அந்த பலூன்ஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ண இந்த பலூனை வந்து அந்த கீழ்ப்பகுதியும் அதுக்கப்புறம் மேல் பகுதியும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயில் டிஸ்பென்சரில் போட்டு மேலே இந்த மாதிரி லாக் பண்ணிட்டிங்கன்னா ஆயில் வெளியும் வராது, மூடியுமே கழண்டு வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 3 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெங்காயம் எல்லாம் கட் பண்ணும்போது கண்ணில் தண்ணி வராமல் இருக்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு சொட்டு தண்ணி கூடி வராது, ஈஸியாக நம்ம வெங்காயத்தை கட் பண்ணி எடுக்கலாம். ஸோ அதுக்காக இந்த மாதிரி காட்டன் துணி தான் எடுத்திருக்கேன். நல்லா ஈரம் பண்ணி எடுத்துக்கோங்க. ஈரம் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம கட் பண்ண போகிற கத்தியில் நல்லா சுற்றி எடுத்துக்கலாம். கீழ்ப்பகுதியை இந்த மாதிரி சுற்றி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வெங்காயத்தினுடைய தோலாகட்டும் இல்லைனா வெங்காயமும் கட் பண்ணும்போது சரி, கண்ணிலேருந்து சுத்தமாக தண்ணியே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பொழுதுமே வெங்காயம்லாம் வாங்குறதா இருந்தால் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்க வெங்காயம் வாங்கிக்கோங்க. நீல வாக்கில் இருக்க வெங்காயம் வாங்காதீங்க. ஏன்னா வந்து தோலே பார்த்தீங்கன்னா அதிகமாக போயிடும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீல வாக்கில் இருக்கிறது வாங்காதீங்க. ஏன்னா வந்து இப்போ நான் தோல் உரிச்சதுக்கப்புறம் கீழ்ப்பகுதி காட்டுறேன் பாருங்கள், இந்த இடம் வந்து அப்படியே போயிடும். ஸோ எப்பொழுதும் வெங்காயம்லாம் வாங்குறதா இருந்தால் நல்ல ரவுண்டாக குண்டலாக இருக்கிற வெங்காயமாக வாங்குங்க. அப்போ தான் வந்து தோலுமே வந்து அதிகமாக போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 4 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் சப்பாத்தி பூரிக்கு மீதமான மாவை ஃப்ரிட்ஜில் நம்ம எடுத்து வச்சோன்னா மறுநாளும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா இந்த மாதிரி பாக்ஸில் லைட்டாக மேலே அந்த மாவுக்கு மேலே ஆயிலெலாம் நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் நல்ல ஏர் டைட்டான பாக்ஸில் க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்கள். மறுநாள் எடுத்து யூஸ் பண்ணும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த மாவு.
டிப்ஸ் நம்பர் 5 ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்க்ராட்ச் பிட் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த சென்டரான பகுதியை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே வந்து பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோன்னா, ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைக்க போகிறோம் இதை. ஏன்னா வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்க பேட் ஸ்மெல்லு வராமையும் அதே சமயத்தில் பேட் பாக்டீரியா எதுவும் வராமையும் இருக்கிறதுக்கு இந்த பேக்கிங் சோடா பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது, பேட் பாக்டீரியாவும் இருக்காது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம வீட்டில் வந்து லெமன் ஸ்குவீசர்லாம் இல்லை அப்படின்னா ஸோ லெமன் பிழியறதுக்கு ஈஸியான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்பவுமே லெமனை வந்து நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிக்குங்க. தேய்ச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் கட் பண்ணிடுங்க இந்த லெமனை. இப்போ பாருங்கள், நான் ப்ரெஸ் பண்ணணும் நல்லா வந்து கொல கொலன்னு இருக்குது பாருங்கள், ஹார்டாக இருக்கக்கூடாது. அதனால தான் வந்து கீழே இந்த மாதிரி நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் வந்து இப்போ லெமனை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வீட்டில் சாப்பாடு மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரண்டி இருக்கும்ல, ஸோ அந்த கரண்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து லெமனை வந்து நம்ம பிழிய போகிறோம். இப்போ பிழியும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த லெமனோட விதையெல்லாம் பார்த்திங்கன்னா தனியாக வந்து நின்றோம். லெமனோட சாறு பார்த்திங்கன்னா தனியாக வந்து கீழே வந்து விழுந்துடும். இதுக்குன்னு வந்து நீங்கள் லெமன் பிழித்துன்னு எந்த ஆர்கனைசரும் வாங்க தேவையில்லை. சூப்பராக வந்து நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம்.
Tips number 7 friends.
முருங்கைக்காயெல்லாம் வாங்கணும்னா பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் நம்ம அப்படியே எடுத்து வச்சாலும் ஒரு மாதிரி வதங்கின மாரி ஆயிரும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது. ஸோ முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்ததுமே என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவு எந்த சைஸ்க்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இப்போ நல்லா நான் கழுகி எடுத்துக்கிட்டேன் இப்போ இந்த முருங்கைக்காவை. இப்போ இதை என்ன பண்ண போகிறேன்னா, நல்ல ஈரமான காட்டன் கிளாத் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம இந்த ஈரமான காட்டன் கிளாத்தில் இப்போ இந்த இருக்கிற முருங்கைக்காவை எல்லாமே வந்து நம்ம போட்டுடலாம். இப்போ இந்த காட்டன் கிளாத்தில் இந்த முருங்கைக்காயை வச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக இந்த மாதிரி கட்டிடலாம். கட்டினதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அப்போ வாங்கினது போலவே இருக்கும் முருங்கைக்காய். ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப்ஸ் நம்பர் 8 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் சின்ன வெங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் நம்ம அதிகமாக வாங்கியிருப்போம். அந்த டைமில் என்ன ஆகுதுன்னா ஒரு சில டைம் அழுகிரும், ஒரு சில டைமில் முளைச்சி வரவும் ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி முளைச்சி வராமல் இருக்க அந்த வெங்காயத்தோடைய நம்ம வீட்டில் இருக்க நியூஸ் பேப்பர்ஸோ எதனா பேப்பர்ஸோ இந்த மாதிரி கிழிச்சி கிழிச்சி அந்த வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சு பாருங்கள். அழுகும் செய்யாது. அதே சமயத்தில் வெங்காயம் பார்த்திங்கன்னா முளைச்சுமே வராது, நீண்ட நாட்களுக்கு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வெங்காயம்லாம் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி நல்லா காத்தோட்ட பகுதியாக வந்து ஸ்டோர் பண்ணுங்கள். இது கூட எதுவுமே வைக்கக்கூடாது. பெரிய வெங்காயமும் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எந்த பொருளுமே வைக்கக்கூடாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப்ஸ் நம்பர் 9 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் வாட்டர் பாட்டில், ஃப்ளாஸ்க்கு இந்த மாதிரி எல்லாம் பாட்டிலாம் பார்த்திங்கன்னா என்ன தான் கழுகுனாலும் ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கழுகி ரொம்ப நாளுக்கு அப்புறம் யூஸ் பண்ணுறனாலும் ஒரு மாதிரி உள்ள ஸ்மெல்லாக இருக்கும். அந்த மாதிரி பேட் ஸ்மெல்லாக இல்லாமல் இருக்க
இப்போ இந்த வாட்டர் பாட்டிலில் கொஞ்சமாக வந்து பேஸ்ட் நம்ம போட்டுக்கலாம். இந்த டிப்ஸு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீடுங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம யூஸ் பண்ணுற ஃப்ளாஸ்க்கு வாட்டர் பாட்டில் அதே மாதிரி யூஸ் பண்ணாமல் மேலே எங்கன்னா ஒரு இடத்துல வச்சுப்போம், எப்போனா தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி வாட்டர் பாட்டில் ஆகட்டும், இதே டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. இப்போது பேஸ்ட்டு போட்டாச்சு. இதுக்குள்ளே நல்ல வெது வெதுப்பான தண்ணி நம்ம போட்டுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வெது வெதுப்பான தண்ணி தான் போடணும், ஆறுன தண்ணியில் எதுவும் போடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா குலுக்கிக்குங்க. நல்லா இந்த மாதிரி குலுக்கிறதுக்கப்புறம் வந்து நான் இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். ஊற்றுனதுக்கப்புறம் இந்த பாட்டிலை நான் கழுகுனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்க்கும்போது நல்லா பளபளன்னு இருக்கும். தேய்ச்சி கூடி கழுக தேவையில்லை, அந்த அளவுக்கு நல்லா க்ளீன் ஆயிரும். ஃப்ளாஷ் லைட் அடித்து காட்டுறேன் இப்போ பாருங்கள், உள்ளே நல்லா பளபளன்னு இருக்கும். இப்போ வாட்டர் பாட்டிலும் நல்லா கழுகி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே எந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களுமே உங்கள் வீடுங்களை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அந்த வாட்டர் பாட்டிலில் கழுகுன தண்ணி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிட்டோம்ல, அந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றாமல் இதுவுமே ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். இந்த தண்ணியில் நம்ம பாத்திரம் கழுவுற விம் லிக்விட், எந்த பிராண்ட் லிக்விடாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பாத்திரம் கழுவுற லிக்விட் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம பாத்திரம் கழுவ யூஸ் பண்ணுவோம்ல ஸ்டீல் ஸ்க்ரப்பர், அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ராட்ச் பிட்டு, இந்த மாதிரி இதிலலாம் வந்து ஃபுட் பார்ட்டிகல்ஸ்லாம் இருக்கும். ஸோ நம்ம எப்பொழுதுமே வந்து 3 நாளைக்கு ஒரு முறை இந்த மாதிரி க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அது எந்த ஒரு பேட் பாக்டீரியாவும் இருக்காது, எந்த ஒரு ஃபுட் பார்ட்டிகல்ஸும் இருக்காது, எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராது. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி மட்டும் இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடணும். நல்லா அப்பப்போ வந்து திருப்பி திருப்பி விட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி செய்யறதுனால நம்மளோட ஸ்க்ரப்பர் வந்து நல்லா க்ளீனாக சுத்தமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ நான் தண்ணி நல்லா கழுகுனதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சுத்தமாக ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களுமே கண்டிப்பாக உங்கள் வீடுங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த 9 டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனலுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.